போன மாசம் வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி தாத்தா வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி அட்வான்ஸ் 10,000 வாங்கிட்டு போனேன்.
ஆ ஆ ஆ ஆமா,
எங்க கொண்டு போய் குடிச்சு அழிச்ச?
இன்னைக்கு தான் வாங்கினேன். எங்க இந்த போன வாரங்கிற?
ஐயோ இது வேற, போன மாசம் வாங்குறது வீட்டு வேலைக்கு.
ஆ, அட வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு.
ஆமா.
அம்மாடி வீட்டு வேலைக்கு ஆள் கேட்ட உடனே நம்ம தமிழ்நாட்டுல தொலைவனே ஒண்ணு கூட உன் அழகுக்கு தகுந்த மாதிரி வேலைக்காரியும் கிடைக்கல.
ஆ சரி. அப்படியா?
ஆமா, மறுபடியும் என்ன பண்ண?
சரி சரி. ஒண்ணு என்ன பண்ணீங்க?
நேரா ஏறினேன்.
எங்க?
ஏய், இறம செத்து போயிடும். லைல ஏறினேன்.
என்னது லைலா?
லைலு லைலு அதாம்மா அது தடக்கட்டு புடக்கட்டு தடக்கட்டு புடக்கட்டுன்னு போவேன்.
லைலுன்னு என்னண்ணா? ஐயோ அது ரயிலுண்ணா.
ஓ, அது ரயிலா?
ஆமா.
ஆ, ரயில் ஏறினேன்.
ஆ ஏறி
ரயில் ஏறி அங்க அது என்னது ஹாங்காங், ஹாங்காங், ஹாங்காங்ல போய் ஒரு குட்டியை பிடிச்சேன்.
ஹாங்காங் என்ன பண்ணி குடிச்சிட்ட?
ஆமா, பன்னி குட்டியும் இல்லை பெருக்கான் குட்டியும் இல்லடி, கண்டார ஓலி.
சரி சரி. என்ன குட்டி?
மலையாளத்துல சொல்லுவாங்கல்ல பெண் குட்டின்னு.
பெண் குட்டி.
ஆமா, அங்க ஹாங்காங்ல இருந்து ஒரு பிள்ளையை கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
சரி சரி. வீட்டு வேலைக்கு பிள்ளை.
ஆமா, அருமையான அழகு.
சரி சரிண்ணா. அப்படியா?
அழகுனால் அழகு சொல்லிக்க முடியாது.
எப்படி ஏன் அளவுக்கு அழகா இருப்பாளா?
உன் அழகே தோத்து போயிடும் அழகுக்கு.
அப்படியா?
முன்னழகு என்ன, பின்னழகு என்ன, உன் மண்டழகு என்ன?
ஆ என்னண்ணா புடவை ஏதோ சுமாரா என்ன மாதிரி கட்டிருப்பாளா?
என்ன நீயாவது அங்கங்க உடம்பு தெரியுற மாதிரி கட்டிட்டு இருக்கிற, அவள்தெல்லாம் கொஞ்சம் கூட உடம்பே தெரியாது.
ஆ ஆ உடம்பே தெரியாது. சரி சரி. அண்ணா அவ குணம் எப்படிண்ணா?
ஓய்
குணம் குணம் ஓம் சக்தி கோயில் பூஜாரி சொல்லு.
குணம்.
சக்தி சக்தி. அண்ணா அவளோட குணம் எப்படி?
ஓய் குணமா?
ஆ
ஐயோ, அவன் நாய் குணப்படுத்துவமா, கிட்ட கிட்ட போயிடாத, கடிச்சு வச்சிருவா.
ஐயோ கடிச்சிருவாளா?
ஆமா, எதுக்கும் எட்டுறதே பாத்துக்க.
என்னடா பண்றது? சரி சரி. போனா நல்லா பேசுவாளா?
போய் பாக்குறியா?
நான் போறேனா?
நல்லா பேசுவா.
ஐயோ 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 விஜயண்ணா. ஐயோ அண்ணா, ஐயோ வீட்டு வேலைக்கு போட்டு கூட்டிட்டு வந்தா முட்டை வாயிலே சுடுகாட்டுல வெந்து வேக போலத்துல குடியில இருக்கிறேன்.
ஓய்,
என்ன புட்டி நக்கி
ஏய், அது நல்லா இருக்குமா? ஓய், ஏய் இல்லப்பா. ஏய் கண்டா கோழி, பொம்பளை பொம்பளையா போய் நில்லுடி, பேயாட்டு போய் நிக்காத. சாத்திரமெல்லாம் அடக்கொடக்கம்னா இருக்கணும்.
சிரிச்சுட்டு வர சொல்லுண்ணா.
சிரிச்சு முகத்தோட போ.
ஏங்கண்ணே அற எவ்வளோ?
அடியே இவளே, என்னடி கூப்பிடுறது? முன்ன பின்ன தெரியாது, இவளே கூப்பிட்டேன். சரி சரி, ஓ பாப்பா.
ஆமா, நான் தான் உனக்கு சின்ன ஓ பாப்பா.
அப்படியா? அடியே அம்மா,
நான் தான் உன்னை முக்கி பெத்த ஓ அம்மாங்கிறேன்.
தாத்தா, பாட்டி.
அட பாட்டியா? என்ன பார்த்தா நான் தனியா கூட்டிக்கிட்டு பாட்டிங்கிறேன்.
அது என்னடி கூப்பிடுறது? முன்ன பின்ன தெரியாது, உன் பேர் என்ன என்னன்னு தெரியாது.
என் பேர் தான் பண்ணப்பூ வரத்துல பிறந்த பழனிமா பொண்ணு.
என்னது
பண்ணப்பூ வரத்துல பிறந்த பழனிமா பொண்ணு.
இவ்வளவு பெருசா?
ஆமா.
அடி சின்னதா சொல்லுடி.
ஆ யா
அது கிளவி திருட்டு முண்டை அந்த போறது பழனிமா பொண்ணுன்னு சொல்றிய, எப்படி இந்த பேர் உனக்கு வந்து சொல்ல போகலாம்?
சரி, நான் சொல்றேன், போய் உட்காருப்போ. அம்மா, இந்த பண்ணப்பூ வரத்துல பிறந்த பழனிமா பொண்ணுன்னு எப்படி பேர் வந்துச்சு?
எப்படி வந்துச்சு?
எங்க அப்பனுக்கு எங்க அம்மாளுக்கு ரொம்ப நாளா குழந்தையா இல்லையா?
சரி,
எங்க அப்பனுக்கு எங்க அம்மாளுக்கு திருச்செங்கோடு செங்கோட்டை அப்பன் கோயில்ல வேண்டுதலை வச்சாங்களாம்.
என்னன்னு?
சாமி ஆண்டவனே திருச்செங்கோடு செங்கோட்டை அப்பா, எனக்கு ஆனா பொண்ணா பிறந்தா உன் கோயிலுக்கு நான் நடந்தே வந்து இந்த வேண்டுதலை செலுத்துறேன்னு நடப்பயணமா கோயிலுக்கு வரணும் வேண்டுதலை வச்சுக்கிறாங்க.
என்ன வேண்டுதல்?
பொண்ணு ஆனா பிறக்கணும்னு.
சரி சரி.
உடனே எங்க அம்மா மாசமா இருந்துச்சுமா. எங்க அம்மா உடனே 9 மாசம் முழுவாதம் பிறத்தாச்சு. சரி.
உள்ளத்தாச்சி. சரி சரி.
ஏய் டேய், ஏண்டா டேய் வெறிநாய் கடிக்க கொஞ்சம். அப்புறம் வேண்டுதலை நிறைவேற்றணுமே.
அப்புறம் சரி.
ஆமா, எங்க அம்மா பேரு காமாட்சி. ரெண்டு பேரும் புளி ஊத்தி கட்டிக்கிட்டு நம்ம வேண்டுதல் வச்சுமே பொண்ணு நம்மளுக்கு ஆனா பொண்ணா பிறக்கணும்னு பொண்டாட்டி மாசமாக்குறா, நம்ம கோயிலுக்கு நடந்தா கூட்டிட்டு போலாம் அப்படின்னு புளிச்சோறு கட்டிக்கிட்டு எங்க அப்பனும் எங்க அம்மாலும் திருச்செங்கோட்டுக்கு நடந்து போறாங்க ஐயா.
புளிசோறு கட்டிக்கிட்டு
கலகா
கலகாப்பழங்களா புண்டவாயா, கோயிலுக்கு போறாங்கடா. நடந்தே போனாங்களே, அந்த குறுக்கு வழியா பூந்து நடந்து போறாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு?
அங்க கலகாப்படங்கன்னு காடு ஆயா. எங்க அம்மாளுக்கு பிய்ய வந்துருச்சு. என்னமா சேராத்த சாப்பிட்டாலாட்டுங்குது.
சரி.
ஏ காமாலையா, என்னமா எனக்கு பிய்ய வர அப்படிங்குதுன்னு எங்க அப்பா கிட்ட சொல்ல. பிள்ளை பிள்ளை யாரும் வரல, நாம தான் போய்கிட்டு இருக்கிறோம், ஏதோ அப்படி ஒரு ஓரமா உக்காருன்னு சொல்ல. அங்க பார்த்தா ஒரு பண்ணப்பூ மரப்பு தான் இருக்குது.
வண்ணப்பூவு.
ஒரே பண்ணப்பூ செடி தான் இருக்குது, மரப்பே இல்லை.
சரி.
சரி, இந்த பண்ணப்பூ செடி மரப்புல பிய்ய உட்காந்து போடலாம் அப்படின்னு எங்க அம்மா போய் அசாத காட்டு பக்கம் உட்காந்துச்சு. அங்க கீழே வராம கிடந்துக்குது எங்க அம்மாளுக்கு தெரியல. அந்த ஆமை மேலேயே பிய்ய ஒட்டையா பேண்டு பிடிச்சி இந்த ஆமை வெது வெது வெதுன்னு பிய்ய தாங்கிக்கிற சூடு, அந்த பிய்ய வெது வெது வெதுன்னு தாங்கவும் அப்படியே ஆமை நவுந்துக்குது.
சரி.
ஐயோ காமாலியா, இங்க வந்து பாருங்க பிய்ய நடக்குது அப்படின்னு எங்க அப்பா கிட்ட சொல்ல.
அப்புறம் என்னடி ஆச்சு?
எங்க அப்பன் தான் துப்பாத்தவன் தெரியாது. இத போய் பார்த்துட்டு, அடியே பிள்ளை, உன் பிய்ய நடக்குதுன்னா நம்மளுக்கு சாமி ஏதோ ஒரு ஒரு என்ன என்ன சொல்லுவாங்க அத, ஒரு ஒரு என்ன என்ன மாதிரி சொல்லுவாங்க ஐயா,
ஒரு வரம் வரம்.
ஓ நம்மளுக்கு தச்சரவா இருக்குது சாமி அப்படின்னு நேரா நம்மளுக்கு ஏதோ ஒரு காட்டுல ஒரு சோதனைங்க.
சரி.
அதனால சாமி தச்சரவா இருக்குது நம்பிக்கை.
ஆ
இந்த பிய்ய நடக்குதுன்னா சாமி தச்சரவா இருக்குது, வாடி கோயிலுக்கு போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டாங்க ஐயா.
ஆ அப்படியா?
எங்க அம்மா பிய்ய உட்காந்துட்டு சுத்தி முத்தி பாத்துக்கிறா, கல்லு இருந்துக்கல, கல்ல சிக்கலைய.
ஆ ஆ ஆ
இந்த பண்ண பூ பிடிங்கி 3 பூவுல சூத்த தொடச்சிக்கிறா.
சரி.
இந்த 3 பண்ண பூவும் குழாயிலேயே மாட்டிக்கிச்சு.
ஆ
இவ கவிடந்து அப்படியே கோயிலுக்கு போயிட்டாயா.
அப்படியா? அப்புறம் என்னடி ஆச்சு?
ரெண்டு பேரும் எங்க அப்பனும் எங்க அம்மாலும் கோயிலுக்கு போனாங்களே.
ஆ
எங்க அப்பனும் எங்க அம்மாலும் படி தொட்டு கும்பிட்டு பிள்ளை அப்படின்னு அந்த படி தொட்டு கும்பிட்டு இப்படி கும்பிட்டாங்களே.
ஆ ஆ
எங்க அப்பன் சாமியே ஆண்டவனே அப்படின்னு கையாந்தவன் இந்த 3 பூவும் புடுங்கிட்டு எங்க அப்பன் கையில விழுந்து போச்சு.
ஆ ஆ உங்க அப்பன் கையில. சரி சரி.
எங்க அப்பா அதே பழனி ஆண்டவா, திருச்செங்கோடு செங்கோட்டி அப்பா, அங்க அப்படித்தான் பிய்ய நடந்துச்சு, இங்க எனக்கு பண்ண பூவுல வரம் கொடுத்துக்கிறேன், ஐயோ கடவுளே சோதனையே சோதனை தான் அப்படின்னு வாடி பிள்ளை வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வீட்டுக்கு போய் ஊரு ஜனத்தெல்லாம் கூப்பிட்டு விருந்து போடுறாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ விருந்து. சரி சரி. சந்தோஷத்துல.
சந்தோஷத்துல எங்க வீட்டுக்காரி மாசமாக்கிற கோயிலுக்கு போனோம் அங்க அப்படின்னு விருந்து போடுறாங்க.
ஆ ஆ ஆ
விருந்தெல்லாம் போட்டுட்டு இலையை போட்டுட்டு வந்தாங்களே.
ஆ
திரும்பவும் எங்க அம்மாளுக்கு பீ வந்துருச்சு. எங்கேயோ ஒரு ஓட்ட குழாய் சாட்டுக்குது.
என்னடி பொழுது வந்துட்டே இருக்குமா? ஆ
அப்புறம் சரி என்ன பண்ணா, பிள்ளை பிள்ளை ஊ பிய்ய தான் நடக்கிற பிய்யாச்சு, நீ நடு வீட்டுல கூட போய் அது பாட்டுக்கு நடந்து போயிடும்.
ஆ ஆ ஆ
நம்ம சோறு வேற ஜனங்க உட்காந்துருக்கிறாங்க, சோத்தை போட்டு பேழு பிள்ளைன்னு சொல்ல எங்க அம்மா நடு வீட்டுல எவ்வளவு பிய்ய ஒட்டே பேண்டு விட்டான்.
ஆ ஆ ஆ
இந்த பிய்ய போனா போகவே மாட்டேங்குது. அங்கத்தான் ஆமா மேல பிய்ய பேண்டா நடந்துகிட்டு போனுச்சு.
ஆமா,
இந்த பிய்ய வீட்டுல பேண்டா போகுமா?
போவாது.
அப்படியே ஒட்டியாக்குது.
ஆ
என்ன பங்க பண்ணலாம் நிக்கிறியா?
ஆ ஆ ஆ
இவ்வளவு ஊரு ஜனங்குது, அங்க போனல இங்க போக வேண்டியதானே, போறியா இல்லையா அப்படின்னு அந்த பிய்ய பேசுறான்.
ஐயா.
பிய்யுக்கு எங்க அப்பனுக்கு சண்டை.
சரி சரி.
உடனே எங்க அப்பன் கோவம் வந்து என்ன பண்ணா, இங்க போக மாட்டேங்கிறியா, என்ன பங்க பண்ணலாம் நிக்கிறியா அப்படின்னு கலிக்கவை எடுத்து ஓங்கி பிய்ய அடிச்சா பாரு, இலையில அட்டாச்சோடு விழுந்து போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ நம்மளுக்கு விருந்துக்கு தான் வச்சுக்கிறாங்களாட்டங்குது.
ஆ
ஏதோ பஞ்சாமிரதமானது தொட்டு நக்கி பார்த்தா வெறும் பிய்யாயா.
ஐயோ.
எல்லாம் ஊருப்பட்ட ஜனங்க சாப்பிட வச்சுட்டு போயிட்டாங்க.
அப்புறம்
பிறந்தாலும் பொட்டை பிள்ளையா பிறக்கும், உனக்கு இப்படித்தாண்டி பிள்ளை பிறக்குன்னு வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ அதனால உன்னோட பேரு
அதனால என் பேரு பண்ணப்பூ வரத்துல பிறந்த பழனியம்மா பண்ண.
அப்படியா?
ஆமா. ஓய் சரி.
அடியே, நீ ரொம்ப அழகா இருக்கிற, கண்ணுக்கு அழகா இருக்கிற, அதனால கண்ணம்மான்னு கூப்பிடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
கண்ணம்மான்னு கூப்பிட்டா என்னம்மான்னு அருகில் ஓடி வர வேண்டும்.
என்னம்மா அப்படியே ஓடி வரமா?
அடி, வீட்டு வேலை ஒழுங்கா செய்வியா?
ஐயோ வீட்டு வேலைலாம் செய்வேன்.
10 பாத்திரம் தேப்பியா?
10 பாத்திரமா?
ஆ 10 பாத்திரம் தேப்பியா? அடியே, சாமான கழுவுவே கழுவ மாட்டியா?
10 பாத்திரம் தேவைண்ணே. ஆஹா ஆஹா, அந்த வேலை நம்மளுக்கு இல்லையா?
என்னடி சொல்ற? ஆ
சாமான கழுவுற வேலைலாம் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாதா? அடி, வீட்டுல சோறாக்குற சாமான சட்டி.
ஓ வீட்டு சாமானமா?
ஆமா.
ஆ அது கழுவுவேன்.
சரி சரி. அடியே, அப்படி இருந்தாலும் உன் மேல கொஞ்சம் அழுக்கா இருக்குது, அதனால போய் குளிச்சிட்டு வா.
ஓய் இருந்தாலும் சரி. ஆ நீங்க யார் என்னன்னு சொல்லுங்க, நான் போய் தண்ணி ஊற்றி வெளியே வந்துடுறேன்.
குளிச்சிட்டு வா. ஆ அப்படியே ஆகட்டும்.
சரிம்மா.